வணக்கம் நண்பர்களே. எப்படியாவது அதிக உடல் பருமனை குறைச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் யூடியூப்பில் weightlossdrinks பற்றி சர்ச் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி பெர்ஃபெக்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ரெமடி கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ அப்படி வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இந்த ஒரு ரெமடியை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட உடல் எடை ரொம்ப சீக்கிரத்தில் சர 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 சரன்னு கம்மியாக ஆரம்பிக்கும். அதை நினச்சி நீங்கள் நிச்சயமாக ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெர்ஃபெக்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு எளிமையான ஹோம் மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. வெறும் 8 நாள் தாங்க. 8 நாளில் உங்களோட உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, அது மட்டும் இல்லாமல் கொழு கொழு தொப்பை, இடுப்பை சுற்றிலும் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஊழச்சதை, பிட்டம், தொடை, கை, கால்னு ஒட்டுமொத்த உடல்லையும் இருக்கக்கூடிய ஊழச்சதையை கரைச்சி உங்களோட உடல் எடையை கம்மி பண்ணக்கூடிய சிம்பிளான ஹோம் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களோட லைஃப் டைமில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. ஸோ இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல், ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்குமே இந்த உடல் பருமன் பிரச்சனை இருக்கு. உடல் பருமன் வர்றதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்ம உடல்ல தேங்கக்கூடிய கெட்ட கொழுப்பு தாங்க. இந்த கெட்ட கொழுப்பை தேங்க விடாம நாம தடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு உடல் பருமன் அப்படிங்கிற பிரச்சனை வரவே வராது. ஸோ உடல் பருமன் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமே பேட் கொலஸ்ட்ரால் தான். இந்த பேட் கொலஸ்ட்ரால் எதனால வருது அப்படின்னா எண்ணெயில பொரிச்ச உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, உணவுகளில் அளவுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது, ஃபுட் அடிட்டிவ் சேர்த்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, இது மாதிரியான காரணங்களால் உங்களோட உடலில் பேட் கொலஸ்ட்ரால் அளவுக்கு அதிகமாக தேங்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு உடல் பருமன் பிரச்சனையும் வரும். அதே போல் இன்னும் சிலர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கம்ப்ளீட்டாக மறந்தே போயிருப்பாங்க. நடக்க கூட ரொம்பவே சிரமப்படுவாங்க. உட்கார்ந்த இடத்துலையே உட்கார்ந்துட்டு வேலை பார்ப்பாங்க. ஸோ அது மாதிரியான காரணங்களாலையும் உடல் பருமன் உண்டாகும்.
எந்த காரணத்தினால உங்களுக்கு உடல் பருமன் வந்தாலும் நீங்கள் இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கிட்டாலே போதும். ரொம்பவே ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி ரொம்ப எளிமையான மெத்தடில் செய்யக்கூடிய இந்த ஒரு ரெமடி உங்கள் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், ஊழச்சதை எல்லாத்தையுமே குறைச்சி உங்களை வெயிட் லாஸை பண்ண வைக்கும். ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் ஜீரகம். ஜீரகத்தில் விட்டமின் சி சத்து மற்றும் டயட்ரி ஃபைபர் சத்து நிறைஞ்சி இருக்கு. இது நம்ம உடலில் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, உடலில் தேங்கி இருக்கக்கூடிய மூளை முடுக்குகளில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலையும் கலோரிஸையும் பர்ன் பண்ணும். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் உடனுக்குடனே டைஜஸ்ட் ஆகிருச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கொழுப்புச்சத்து உடனே வெளியேறிடும். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு டைஜஸ்ட் ஆகாமல் வயிற்றுல பல மணி நேரம் தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த கொலஸ்ட்ரால் நம்மளோட வயிற்றுல அப்படியே படிய ஆரம்பிக்கும். அது நம்ம உடல் உறுப்புகள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்கும். அதனால தான் உடல் பருமனும் உண்டாகும். ஸோ இந்த கொலஸ்ட்ராலை உடனே கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை ஜீரகத்தில் நிறைஞ்சு இருக்கு. ஜீரகம் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு என்றைக்குமே பேட் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வராது. அதே போல் ஜீரகம் நம்ம உடலில் மெட்டபாலிசத்தை தூண்டக்கூடியது. மெட்டபாலிசம் நம்ம உடலில் அதிகமாகும் பொழுது உங்களுக்கு பேட் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ அதுக்காக நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே ஜீரகத்தை பயன்படுத்த போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கான ஜீரகத்தை சேர்த்துடலாம். அடுத்து நம்ம சேர்க்க போகிற ரெண்டாவது பொருள் 5 கருமிளகு. கருமிளகு எடுத்துட்டு அதை உரல்ல போட்டு நல்லா இடித்து இந்த ரெமடிக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். கருமிளகுலையும் விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து இருக்குது. இது எந்த விதமான டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை தரக்கூடியது. அதே போல் இது உங்கள் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும். மூளை முடுக்குகளில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை பனி போல கரைச்சி வெளியேற்றக்கூடிய அற்புதமான வேலையை செய்யக்கூடியது கருமிளகு. கருமிளகு எடுத்துக்கும் பொழுது நிச்சயமா உங்களோட உடல் பருமன் எப்பவுமே கண்ட்ரோல்ல இருக்கும். உடல் எடை அதிகமாகவே ஆகாது. ஸோ அதுக்காக நம்ம 5 கருமிளகு மட்டும் எடுத்துட்டு அதை நல்லா இடிச்சு இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நாம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். ஸோ அடுப்பை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சதுக்கு அப்புறமா நாம் இது கூட சேர்க்க போகிற மிக மிக முக்கியமான பொருள் வெற்றிலை. இது போல் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 2 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு 1-2 பிச்சு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த வெற்றிலை டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, மெட்டபாலிசத்தை தூண்டக்கூடியது, பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடியது, கலோரிஸை பர்ன் பண்ணக்கூடியது. ஸோ அனைத்து விதமான சிறப்பு அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியது தாங்க இந்த வெற்றிலை. வெற்றிலை எடுத்துக்கும் பொழுது உங்க உடல்ல எந்த விதமான வியாதிகளும் வராது. குறிப்பா உடல் பருமனை ரொம்ப சீக்கிரத்துல குறைக்க நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பொருள் தான் வெற்றிலை. ஸோ வெற்றிலையவும் நம்ம இதில் சேர்த்துட்டோம். இந்த அடுப்பை நீங்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லாவே கொதிக்க விடுங்க. ஜீரகம், மிளகு, வெற்றிலை இந்த 3 பொருளையும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில இறங்கும். அப்பதான் நமக்கு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்க, தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இது இன்னுமே நல்லா கொதிக்கட்டும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய 200 ml தண்ணி 150 ml அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நீங்க நல்லாவே தண்ணியை கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடுங்க, அதை மறந்துடாதீங்க. ஸோ இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நமக்கு நல்ல தண்ணி கிடைச்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோ நம்மளோட எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய weightloss drink ரெடியா இருக்கு. இதுல நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல தாங்க சாப்பிடணும். நீங்கள் வெறும் வயிற்றுல இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது உங்கள் உடலில் மெட்டபாலிசம் ரொம்பவே ஸ்பீடாக நடக்க ஆரம்பிக்கும். மெட்டபாலிசம் ஸ்பீட் ஆகும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மூளை முடுக்குகளில் இருக்கக்கூடிய பேட் கலோரிஸ், அதுக்கப்புறம் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். குறிப்பா இந்த ரெமடியை நீங்க சாப்பிடும் பொழுது உங்களுக்கு தொப்பை அப்படிங்கிற ப்ராப்ளமே இருக்காது. நிறைய பேர் ஒல்லியாவே இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு தொப்பை இருக்கும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய தொப்பையை கரைக்கக்கூடியதாகவும் இந்த ரெமடி இருக்கும். அதே போல உடல் பருமன், அதுக்கப்புறம் கொழு கொழுன்னு பலூன் மாதிரி இருக்கக்கூடிய தொப்பை, பிட்டத்துல சேர்ந்திருக்கக்கூடிய தேவையில்லாத உளச்சதை, தொடை மற்றும் கை பகுதியில கொழு கொழுன்னு தொங்கக்கூடிய உளச்சதை எல்லாத்தையுமே கரைச்சி உங்களோட உடல் எடையை எப்பவுமே கண்ட்ரோலா வச்சிருக்கக்கூடியது. வயசுக்கு ஏத்த உடல் அமைப்பை தரக்கூடிய ஒரு சூப்பரான ரெமடி தான் இந்த ரெமடி. இந்த weightloss ட்ரிங்கை தொடர்ச்சியா 8 நாளுக்கு காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட வெயிட்ல நல்லாவே மாற்றம் தெரியும். அதை தொடர்ந்து நீங்க கண்டினியூஸா இந்த ஒரு ரெமடியை ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு என்னைக்குமே பேட் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறமா டைஜஸ்டிவ் சிஸ்டம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
உங்களோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடியது. அப்புறம் உங்களோட இரத்த குழாய்களில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. நிறைய பேர் weightloss drink try பண்ணுவாங்க. அதனால அவங்களோட எனர்ஜி எல்லாமே லாஸ் ஆகி ரொம்பவே டயர்ட்னஸாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரு ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட வெயிட் லாஸ் ஆகும், அதே டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியும் சுறுசுறுப்பும் கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.